அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், மா பஅத். அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாளாந்த நிகழ்ச்சிகள் என்ற தொடர் நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு வகுப்பிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரியவர்களே, ஏற்கனவே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலை அதிகாலையிலே அவர்கள் எழுந்ததிலிருந்து முற்பகல் வரைக்கும் செய்யக்கூடிய பல்வேறு விதமான அவர்களுடைய நிகழ்ச்சிகளை நாம் பார்த்தோம். இன்றைய நமது இந்த அமர்விலே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகல் முற்பகல் வேளையிலே தமது பள்ளி வாயிலே இருக்கக்கூடிய அந்த சபையை முடித்துக் கொண்டதன் பின்னால் சில வேளை தனது வீட்டுக்கு செல்வார்கள் சிறு உறக்கம் உறங்குவதற்காக, அல்லது சில வேளை யாரையாவது சந்திப்பதற்கு செல்வார்கள், அல்லது சில வேளை சந்தைகளுக்கு செல் சந்தைக்கு செல்வார்கள் என்பதாக பார்த்தோம். அந்த வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளி வாயிலிருந்து சில வேளை என்ன செய்வார்கள் என்று சொன்னால், பள்ளி வாயிலுக்கு மஸ்ஜித் நபவிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தோட்டங்களுக்கு, நபித்தோழர்களின் தோட்டங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வார்கள். அதிலே தான் நாங்கள் கேள்விப்படுகிறோம், பைரஹா அல்லது பீருஹா என்று சொல்லப்படக்கூடிய அபூ தல்ஹத்துல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொந்தமான ஒரு தோட்டம் பள்ளிவாயிலுக்கு அருகாமையில் காணப்பட்டது. அந்த தோட்டத்தின் நீர் மிகவும் மதுரமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோட்டத்துக்கு அதிகமாக சென்று வருவது வழக்கமாக இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். அங்குள்ள நீரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதுரமான நீரை நபியவர்கள் அருந்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அங்கு மாத்திரமின்றி இன்னும் பல தோட்டங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரித்தம்பல தோட்டங்களுக்கு, சஹாபாக்களுடைய தனது நபித்தோழர்களுடைய தோட்டங்களுக்கு செல்லக்கூடிய வழமை அவர்களுக்கு இருந்தது. அன்புக்குரிய சகோதரி, அது மாத்திரமின்றி இந்த துஹாவுடைய இந்த முற்பகல் வேளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடை நடை நடையாக அல்லது வாகனத்திலே குபா என்ற பிரதேசத்தை நோக்கி செல்வார்கள். எங்களுக்கு தெரியும், ஆரம்பமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தங்கிய இடம் இப்பொழுது மஸ்ஜிது குபா என்று சொல்லப்படக்கூடிய பள்ளிவாயில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பள்ளிவாயிலுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு தொழுகை தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த குபாவின ஊரை குபாவைச் சேர்ந்த குபா பகுதியைச் சேர்ந்த மக்கள் வந்து நபி அவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய வழக்கம் காணப்பட்டது. அங்கு சென்றால் சில வேளை அங்கு ஒரு அரீஸ் அரீஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கிணறு இருக்கிறது. அந்த கிணற்றுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று வரக்கூடிய வழமை இருந்தது.
அந்த கிணற்று கிணறு சம்பந்தமாக பல்வேறு ஹதீஸ்கள், வரலாறுகள் காணப்படுகின்றன. அவைகளை இந்த இடத்திலே நாம் குறிப்பிடுவதற்கு நேரம் இடம் கொடுக்காது என்ற காரணத்தினால் நாம் அதனை சுருக்கிக் கொள்கின்றோம். சுருக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு அமர்ந்து அந்த கிணற்றிலே அமர்ந்திருந்த பொழுதுதான், கிணற்றின் சுவரிலே அமர்ந்திருந்த பொழுதுதான் அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் வந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தை கொண்டு நன்மாராயம் சொன்னார்கள் என்ற வரலாறு எங்களுக்கு தெரியும். அதே போல இந்த பீர் அரீஸ் என்று அந்த அரீஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கிணற்றிலே, மஸ்ஜிது குபாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கிணற்றிலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முத்திரை, அவர்களுடைய மோதிரம், முத்திரை வைக்கப்பட்டிருந்த அந்த மோதிரம் உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே விழுந்தது. அதற்கு பின்னால் அதனை எடுக்க முடியாமல் சென்று விட்டது என்ற வரலாறும் காணப்படுகின்றது. இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய பல்வேறு விதமான மதீனாவிலே காணப்பட்ட பேரித்தம்பள தோட்டங்களுக்கு செல்வதன் மூலமாக என்ன செய்தார்கள்? தன்னை ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று தனக்கு மேலும் ஒரு தனது சோம்பலை இல்லாமலாக்கி உற்சாகத்தை வரவழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான் இப்படியான இடங்களுக்கு செல்வது என்பதை நாம் பார்க்க முடியும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது உடம்பில் உள்ள சோம்பலை நீக்கி தனது உடம்புக்கு ஒரு ஆரோக்கியத்தை, ஆறுதலை, நிம்மதியை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி இவ்வாறான முறைகளை கடைபிடித்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இதன் மூலமாக அந்த மதீனாவிலே இருக்கக்கூடிய அந்த சூட்டிலே இருந்து அந்த சூட்டை தணிக்கக்கூடிய சில விடயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமின்றி இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி நமது தோட்டத்திற்கு வந்து செல்கின்றார் என்றதை பார்த்து சஹாபாக்களுக்கு ஒரு ஆறுதல், மன ஆறுதல், சந்தோஷம், நபி அவர்கள் மீது அன்பு, நேசம் உண்டாகக்கூடிய ஒரு நிலைமையும் காணப்படும் என்பதை எங்கால் எங்களால் புரிந்து கொள்ள முடியும். இவ்வாறு தான் ஒரு தலைவர் எப்பொழுதும் தனது நண்பர்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப அவர்களுடைய மனதை குளிர வைக்கக்கூடிய செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும் என்பதை நபி அவர்களுடைய இந்த வழிமுறை நமக்கு பாடமாக சொல்லி காட்டுகின்றது. அடுத்ததாக அன்பிற்குரிய சகோதரர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வீட்டுக்கு அந்த சிறுதூக்கம் உறங்குவதற்காக வேண்டி சென்றால் அங்கு ரசூலுல்லாஹ் தனது மனைவிமார்களுடைய யாருடையாவது வீட்டுக்குத்தான் செல்வார்கள். வேறு எந்த ஒரு உறவினருடைய வீடுகளுக்கும் செல்ல மாட்டார்கள். யாராவது தனது மனைவிமாருடைய வீட்டுக்கு வீடுகளில் ஒன்றுக்குத்தான் நபி அவர்கள் யாருடைய வீட்டிலே அன்று அங்கு அன்று தங்குகின்றார்களோ அவர்களுடைய அந்த வீட்டுக்கு சென்று தங்குவார்கள். வீட்டுக்குள் செல்லும் பொழுது நமக்கு தெரியும், நபி அவர்கள் வழமையாக சலாம் சொல்லிக் கொண்டு செல்வார்கள். முதலாவதாக பல் பற்களை துலக்கி நறுமணத்தை வரவழைத்துக் கொள்வார்கள். அதே போல ஏதாவது உணவுகள் இருந்தால் சாப்பிடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் பார்த்தோம், சுபஹ் தொழுகையை தொடர்ந்து நபி அவர்கள் தனது மனைவிமாருடைய வீட்டுக்கு செல்வார்கள். அங்கு ஏதாவது இருந்தால் சாப்பிடுவார்கள் என்பதாக பார்த்தோம். அப்படி சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லை என்று சொன்னால் நோன்பு நோட்டிருப்பதாக நியத்து வைத்துக் கொள்வார்கள் என்பதாக பார்த்தோம். அதே நேரத்தில் முற்பகல் வேளையிலும் திரும்பச் செல்லக்கூடிய நேரத்தில் ஏதாவது உணவுகள் இருந்தால் சாப்பிடுவார்கள், உணவுகள் இல்லாவிட்டால் நோன்பை வைத்துக் கொள்வார்கள். நோன்பு நோட்டிருந்தால் உணவு கிடைத்தால் சில வேளை என்ன செய்வார்கள், நஃபிலான நோன்புகளாக இருந்தால் அதனை நோன்பை திறந்து விடுவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு கிடைக்கும் பொழுது. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மனைவிமாருடன் தனியாக கழிக்கக்கூடிய நேரமாக இருந்தது. இருந்தாலும் சில வேளை என்ன செய்வார்கள், மதீனாவிலே இருக்கக்கூடிய சில பெண்கள் பெண்கள் நபி அவர்களிடத்திலே மார்க்க தீர்ப்பு கேட்பதற்காக வேண்டி வருவார்கள். பள்ளி வாயிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் அவர்கள் இருந்தாலும் கூட ஆண்களுக்கு முன்னால் கேட்க முடியாத கேள்விகள் இருக்கலாம். எனவே அந்த கேள்விகளை தனிப்பட்ட முறையில் நபி அவர்களிடத்திலே கேட்டு அல்லது நபி அவருடைய மனைவிமாரிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்வதற்காக வேண்டி அந்த நேரத்திலே வரக்கூடிய பழக்கம் காணப்பட்டது. இவ்வாறு அவர்கள் கேட்ட அந்த கேள்விகளின் மூலமாகத்தான் பெண்களுக்குரிய பல்வேறு விதமான சட்டத்திட்டங்கள் நமது இஸ்லாமிய சமூகத்துக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு வீட்டிலே இருக்கக்கூடிய நிலைமையில் தனது வீட்டிலே உள்ளவர்களுக்கு உதவி ஒத்தாசை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அவர்களுடன் சிரித்து மகிழ்வாக இருப்பார்கள். அவர்களுடைய அவர்களுக்காக வேண்டி தனது மனைவிக்காக வேண்டி பல பணிவிடைகளில் அவர்கள் ஈடுபடுவார்கள். தனது ஆடையை தானாகவே தேய்க்கக்கூடிய பழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். தனது பாதடியிலே ஏதாவது சீர் செய்ய வேண்டி ஏற்பட்டால் அதனை அவர்களே சீர் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். தனது ஆட்டை அவர்களே பால் கறக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். தனது சொந்த வேலைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகவே செய்யக்கூடிய பழக்கம் இருந்து வந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஒரு தலைவர் என்பதை தனது வீட்டிலே நிரூபிப்பதற்கு முயற்சி செய்யவில்லை. தனது படை, தனது துணிவை, தனது தைரியத்தை, தனது வீரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வீட்டுக்குள் பிள்ளைகளுடனோ தனது மனைவிமாருடனோ காட்டவில்லை. மாற்றமாக அதனை போர்க்களத்திலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினார்கள். வீட்டிற்குள் அன்பாக, பண்பாக, இரக்கமாக, கருணையாக எல்லோருடன் மிகவும் சந்தோஷமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழகி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எப்பொழுதும் வீட்டினுடைய வேலைகளை மனைவிமார் மாத்திரம்தான் செய்ய வேண்டும், தான் ஒரு எஜமான் போல வீட்டிலே இருக்க வேண்டும் என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைக்கவில்லை. வாய்ப்பு கிடைத்தால் தனது மனைவிமாருக்கு உதவி ஒத்தாசையாக இருந்து வீட்டு வேலைகளை அவர்களும் சேர்ந்து செய்யக்கூடிய பழக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இருந்திருக்கிறது என்பதை நாம் அழகான முறையிலே பார்க்க முடியும். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார் நபி அவர்களுடன் வாழ்வதிலே மிகவும் கடுமையான நெருக்கடிகளை எதிர்நோக்கினாலும், உலக இந்த வசதி வாய்ப்பிலே மிகவும் குறைவாக இருந்தாலும், உலக இன்பங்களை அனுபவிக்க முடியாமல் இருந்தாலும் கூட நபி அவர்களை விட்டு பிரிந்து செல்வதற்கு அவர்கள் கனவிலும் நினைக்கவில்லை.
அவர்களுக்கு பிரிந்து செல்வதற்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்ட நேரத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார் நபி அவர்களைத்தான் தேர்ந்தெடுத்தார்கள். நபி அவர்களைத்தான். அன்புக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மனைவிமார் தமக்கு செலவை சற்று அதிகமாக வழங்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தர்க்கம் புரிகிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை விட்டு ஒரு மாதம் ஒதுங்கிக் கொள்கிறார்கள். மீண்டும் அவர்களிடத்திலே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் இந்த உலகத்தை அனுபவிப்புக்கு விரும்பினால் நான் உங்களை விட்டு விடுகிறேன், நீங்கள் தாராளமாக சென்று விடலாம், உங்களுக்கு விவாகரத்து வழங்கி விடுகிறேன். அவ்வாறு இல்லை என்றால் உலகத்திய இன்பங்களை அனுபவிக்காமல் என்னுடன் பொறுமையாக வாழ்ந்து வாழ்வதற்கு நீங்கள் தயாராக இருந்தால் உங்களை நான் வைத்துக் கொள்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அனுமதி வழங்கிய பொழுது அனைத்து மனைவிமார்களும் நபி அவர்களுடன் இருப்பதைத்தான் தேர்ந்தெடுத்தார்கள். காரணம் என்ன? நபி அவர்களிடத்தில் நபிகளுடன் நபி அவர்களிடத்திலே உலக வசதிகள் இருக்காவிட்டாலும் அவர்களுடைய பண்பாடுகளினால் அந்த மனைவிமார்கள் கவரப்பட்டிருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய மனைவிமார்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்யோன்யமாக நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே நாமும் இந்த வழிமுறையை பின்பற்றி நமது வீட்டிலும் நமது வீட்டில் உள்ள உறவினர்களுடன், மனைவிமாருடன், ஏனைய நண்பர்களுடன் மிகவும் பணிவுடனும் பண்பாடுடனும் அழகான முறையிலே நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. மீண்டும் ஒரு அமர்வில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.